வீரா சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கடையில் வேலை செய்கிற டிரைவர் வந்துட்டு லோடெல்லாம் ஏற்றிட்டு போகிறதுக்காக வராங்க. அவர் வந்து ஃபுல்லாக குடிச்சிருப்பாரு. அப்போ கடையில் வேலை செய்கிற ஒருத்தர்கிட்ட வந்து சாவி வந்து கேட்குறாங்க. அவங்க அவர் நல்லா குடிச்சிருக்கிறத பார்த்துட்டு, நீங்கள் ஃபுல்லாக குடிச்சிருக்கீங்க, அதனால நீங்கள் இப்போ வண்டி ஓட்ட வேண்டாம், இன்னைக்கு நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்ல அவரும் ரொம்ப பிடிவாதமாக வந்துட்டு வண்டி சாவி வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது இங்கே பாருங்க, இந்த விஷயம் மாறன் அண்ணாக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், உங்களை வேலையை விட்டே அனுப்பிடுவாங்க, மாறன் அண்ணாவை பற்றி தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. வீரா அப்போ கரெக்டாக அங்கே வராங்க. என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, மாறன் அண்ணா குடிச்சிட்டு வண்டி ஓட்ட மாட்டாங்க, அதே மாதிரி யாரும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால தான் இவர்கிட்ட நான் அதை சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு வீரா ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாறன் வந்து நான் குடிச்சிட்டு போதையில இருந்தேன், அப்பதான் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நேரா அவங்க அண்ணனோட ஆட்டோல உட்காந்துக்கிட்டு அவங்க அண்ணன் கிட்ட வந்து அப்படியே ரொம்ப எமோஷ்னலா வந்து பேசிட்டு இருப்பாங்க. அவங்க அண்ணனோட போட்டோவை பார்த்து, அண்ணா எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, நீ தான் எனக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. அங்கே அவங்க அண்ணனோட ஃபோட்டோ, அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ அப்படின்னு நிறைய திங்ஸ் வந்து அங்கே இருக்கும். அதில் நிறைய ராக்கி இருக்கும், அவங்க கண்மணி கட்டினது அப்படின்னு ஒரு சிலதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நீ தான் வச்சுட்டு இருக்கியா அப்படின்லாம் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருப்பாங்க. அப்போ தான் அவங்க அண்ணனோட ருத்ராட்சம் வந்து வீரா கைக்கு கிடைக்குது. அந்த ருத்ராட்சத்தை பார்த்ததுமே வந்து வீரா யோசிக்கிறாங்க, என்ன இது, இதுதானே அம்மா உனக்கு வாங்கி கொடுத்த ருத்ராட்சம், அப்போ என்னோட ரூம்ல இருந்து எடுத்த ருத்ராட்சம் யாரு வச்சதா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு, மாறன் சொன்னது எல்லாமே பொய், அவன் ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட இருந்து மறைக்கிறான், அதுக்காக தான் இந்த ட்ராமாலாம் பண்ணிட்டு இருக்கான், அண்ணா எனக்கு எல்லாத்தையுமே நீ புரிய வச்சுட்ட அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் மாறன் வீட்டுக்கு வராரு. வண்டியை கொண்டு வந்து வெளியில நிறுத்திட்டு ஒரு பாட்டிலில் வந்து சரக்கு இருக்கும், அதை எடுத்து அவர் மேலேயே வந்து அவர் தெளிச்சுக்கிறாரு. குடிச்ச மாதிரி அப்படியே ஆக்ட் பண்றாரு. பயங்கரமா தடுமாறிக்கிட்டு நடக்கிற மாதிரி நடக்கிறாரு. வள்ளி ஓடி வராங்க. ஓடி வந்து மாறனை அப்படியே தாங்கி பிடிச்சி ரூம்ல கொண்டு போய் படுக்க வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா வள்ளி வந்துட்டு வீரா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில வந்துருவாங்க. அப்போ மாறன் வந்து அப்படியே உளறிக்கிட்டே இருப்பாரு. பாண்டியா நான் ஒன்று தெரியாம கொலை பண்ணிட்டேன் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்றாங்க. வீரா அப்படியே நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. டேய் எந்திரிடா அப்படின்னு சொன்ன உடனே சொன்னதுமே வந்துட்டு மாறனுக்கு அப்படியே வந்து திரும்ப திரும்ப வந்து உளறிக்கிட்டே இருப்பாரு. அப்போ வீரா திரும்பவும் ஒழுங்கா எந்திரி, நீ குடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எந்திரி அப்படின்னு சொன்னதுமே பட்டுன்னு மாறன் எந்திரிச்சு உட்காந்துடுறாரு. எதுக்குடி இப்படியெல்லாம் ட்ராமா பண்ணிட்டு இருக்கேன், ஒழுங்கா உண்மையை சொல்லு, நீ ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ண, நீ குடிச்சிட்டு போதையில இருந்த அப்ப நீ ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ணிட்ட, எங்க அண்ணனை பழி வாங்கறதுக்காக நீ பண்ணியா, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, நீ எத்தனை முறை கேட்டாலும் இதுதான் உண்மை அப்படின்னு வந்து மாறன் வந்து சொல்றாங்க. இங்க பாரு, நீ எதையோ பாதுகாக்கணும்னு நினைக்கிற, அதுக்காக தான் இப்படியெல்லாம் பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எதை பாதுகாக்கணும்னு நினைக்கிறியோ அதை நீ செய், எதை நான் காட்டணும்னு நினைக்கிறேனோ அதை நான் செய்யறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாங்க.
மாறன் வந்து யோசிக்கிறாரு, எப்படி இவளுக்கு நாம குடிக்கலன்னு கரெக்டாக சொல்றா, எப்படி தெரியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க ஆக்சுவலாக வீரா மாடியில் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போதான் கரெக்டாக மாறன் வந்துட்டு அந்த சரக்கு எடுத்து அவர் மேலே தெளிச்சுக்கிறத வந்து வீரா பார்த்துருப்பாங்க. ஆனால் இதை வந்து வீரா வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இவ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாளே, இவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னு இவ எப்படி கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் கரெக்டாக வீரா வந்துட்டு ஆட்டோ எடுத்துக்கிட்டு சவாரிக்கு போகிற மாதிரி கிளம்புறாங்க. கரெக்டாக அந்த ஐ விட்னஸ் எங்கேருந்து வந்து ஆட்டோ ஏறுவாங்களோ அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. கண்டிப்பாக இவன் இங்கே தான் வருவான், அவன் வரட்டும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த ஐ விட்னஸும் வந்து ஆட்டோ ஏறுறாங்க. அதுக்கு முன்னாடியே வீரா அவங்க முகத்தை மறைக்கிறதுக்காக மாஸ்க் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஐ விட்னஸ் போரூர் வரைக்கும் போறான்னு கேட்டுட்டு ஏறிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே வராங்க. அப்பா அவங்க ஃப்ரெண்டு அவர்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்க பணம் இல்லைன்னு சொல்றாங்க. நீ தான் கார் புக் பண்ணிருக்கியா, நிறைய நகை வச்சிருக்கியா, பணம் இல்லைன்னு சொல்றியே அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு லாட்ரி அடிச்சுது அப்படின்னு சொல்ல, லாட்ரியா என்ன அப்படின்னு கேட்க, அது வேற லாட்ரி, ஒரு நைட்ல நான் வந்துட்டு இருக்கும் போது ஒரு ஆக்சிடெண்ட்டை நான் பார்த்துட்டேன். அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்தா ஒரே விட்னஸ் நான் தான். இப்போ அதுவே எனக்கு சாதகமாக போயிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட் தான் இப்போ எனக்கு பணம் சம்பாதிச்சு கொடுத்துட்ருக்கு அப்படின்லாம் சொல்ல, அப்படியா என்ன அது அப்படின்லாம் ரொம்ப டீட்டெயிலாக கேட்க, அதெல்லாம் இப்போ நான் சொல்லிட்டு இருக்க முடியாது, நாளைக்கு நீ பணத்தை வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வீரா இதோட ரொம்ப கோவமா ஆட்டோவை வேகமாக ஓட்டிக்கிட்டு போறாங்க. வேறு ஒரு இடத்துல கொண்டு போய் ஆட்டோவை நிறுத்துறாங்க. அதை பார்த்த உடனே அந்த ஐ விட்னஸ், ஏமா நான் போறதுக்கு தானே போக சொன்னேன், நீ எதுக்காக இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்க அப்படின்னு கேட்க வீரா அமைதியாக ஆட்டோவை நிறுத்திட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.